எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வர வீட்டில் பிறப்பாங்க. அது உயர்தரமான வாழ்க்கை, பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. அடுத்தது சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கை, தேவைக்கு பணம் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் வாழ்நாள் முழுவதும் வறுமை, பிறந்ததிலிருந்து கட்ட காடு போகிற வரைக்கும் வறுமையையே உடுத்தி கொள்வது, பசியால் வாடுவது, திருமணமாகி குழந்தைகள் இருந்தாலும் கூட அன்பு மழை பெய்யாமல் இருப்பது, ஆசை மேகம் பார்க்காமல் இருப்பது, இன்ப குளத்தில் நீராடாமல் இருப்பது, மகிழ்ச்சி கப்பலில் பயணம் செய்யாமல் இருப்பது, நிம்மதியான பேருந்தில் பயணம் செய்யாமல் இருப்பது, துக்கமும் எப்பொழுதும் சதா அழுகையுமான ஒரு வாழ்க்கை முறை. அது யாருக்கு வரும், எப்படி இருந்தால் வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தை எனக்கு அனுப்பி தந்தவர் என்னுடைய மாணவர் உயர்திரு குமரவேல் ஐயா அவர்கள், சேலத்தில் இருக்காங்க. தொடர்ச்சியாக ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் இந்த அகாடமியை உயிர் துடிப்புடன் வைத்துக் கொள்வதற்கு ஜாதகங்களை அனுப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன்.
இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். இந்த ஜாதகத்தை இப்போ நம்ம சொல்கிறோம், உடனே உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு பார்க்காதீங்க. ஏனென்றால் இந்த விதி, இந்த பாடல் இந்த ஜாதகத்திற்கு மட்டுமே. மற்றவர்களுடைய ஜாதகத்தில் விதிகளும் இருக்கிறது, விதிவிலக்கும் இருக்கிறது. பொருத்தி பார்ப்பதில் வருத்தம் ஏற்பட்டு வருந்தாதீர்கள். ஏனென்றால் இவைகள் எடுத்துக்காட்டு ஜாதகங்கள். விதிகள் இங்கே சொல்லப்படுகின்றன, விதி விலக்குகள் பாடத்திட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஜாதகர் பிறந்த தேதி இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அதிகாலை மூன்று மணி ஏஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. சிம்ம லக்னம், லக்னத்தில் சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், கேது. சிம்ம லக்னத்தில் சுக்கிரதசை நாலு வருஷம் பதினோரு மாதம் இருப்பு. சந்திரன் பூர நட்சத்திரத்தில் இருக்காங்க. சிம்ம லக்னம், லக்னத்தில் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், கேது. இரண்டில் சனி பகவான், மூன்றாம் இடத்துல துலாத்தில் சூரியன், புதன், கும்பத்தில் ராகு, மீ மீனத்தில் குரு பகவான் வக்ரம், பனிரெண்டில் மாந்தி கடகத்தில். நவாம்ச லக்னம் துலா லக்னம், லக்னத்தில் செவ்வாய் குரு, லக்னத்தில் செவ்வாய் குரு, சந்திரன் சுக்கிரன் விருச்சகத்தில், சூரியன் தனுசுல, ராகு கும்பத்தில், புதன் பகவான் மாந்தி பகவான் மீனத்தில், சனி பகவான் ரிஷபத்தில், கேது சிம்மத்தில். சுக்கிர தசையில் பிறந்திருக்காங்க. தற்பொழுது சனி தசையில் சூரிய புத்தி ஓடிட்டு இருக்கு. சனி சந்திரன் சாரம் பெற்றிருக்கிறார். சூரியன் சுவாதி ராகு சாரத்தில் பெற்றிருக்காங்க. சந்திரன் ஆறும் ஏழு கூடிய கோள் ரெண்டில் இருக்காரு. லக்னாதிபதி புத்தி போயிட்டு இருக்கு. எப்பயுமே திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும், சரிங்களா? இதுதான் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியினுடைய அடிநாதம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் சுருதி, மற்றொரு தூண் விதி, மூன்றாவது தூண் சுருதி விளக்கம், நான்காவது தூண் விதி விளக்கம். இப்படி நான்கு தூண்களில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நிறுவப்பட்டிருக்கிறது. பலர் நடக்காத பாதையில் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம் பாரம்பரிய பாடல்கள் வழியே. இப்போ இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம். திதி சூனியம் ராசிகள் கிருஷ்ணபக்ஷ துவாதசியில பிறந்திருக்காங்க. அதனால துலாம் ராசியும் மகர ராசியும் இவங்களுக்கு திதி சூனிய ராசிகளாக வருகிறது. சுக்கிரனும் சனி பகவானும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வராங்க. சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறார், ச சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கிறோம். லக்னாதிபதி நீசமாகிறார், முதல் பாயிண்ட் குற்றமே. இரண்டாம் அதிபதி புதன் பகவான் அஸ்தங்கமாகிறார், அதுவும் குற்றம். லக்னத்துல விரையாதிபதி சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், கேது அமர்ந்திருக்காங்க. இவர்களுக்கு இருபுறமும் மாந்தியும் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. இப்போ லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நவாம்சத்தில் நீச ராசியில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் கவனிக்கணும். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இரண்டு பதினொன்னுக்குரிய புதன் பகவான் நவாம்சத்தில் பலமற்று இருக்கிறார். அப்ப இதுக்கு ஒரு பாடல்கள் வேண்டும் அல்லவா? நல்லா கவனிங்க. ஒரு கிரகம் ஒரு இடத்துல நிற்குது. இந்த ஜாதகத்துல அஷ்டமாதிபதி குரு பகவான் வக்ரம் பெற்று அஷ்டமத்தில் இருக்கிறார். சரி, அந்த அஷ்டமாதிபதி அஷ்டமத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஏனென்றால் ஒரு ஜாதகத்தில் ஆதிபத்தியம் பலன் கொடுக்குமா, காரகத்துவம் அந்த உறவு குரு கிரகம் என்ன உறவுகளை குறிக்கிறது, குரு கிரகத்துக்குரிய காரகத்துவ பலன்கள் என்ன, குரு என்றால் தனகாரகன், குழந்தைகள், இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். விரிவாக பாடத்திட்டத்தில் இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்தில் எட்டாம் இடம் வேலை செய்யுமா, எட்டாம் இடத்து அதிபதி வேலை செய்வாரா, இதை விரிவாக தெரிந்து கொண்டாலே நாம் ஜோதிடத்தில் வெற்றி பெறலாம். எழுத படிக்க தெரிந்தாலே ஜோதிடத்தில் வெற்றி பெறலாம், மாற்று கருத்து இல்லை. தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் வெற்றி அடையலாம். ஆனால் எடுத்து சொன்னால் மாபெரும் வெற்றி அடையலாம். எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடர் ஆகலாம். எழுத படிக்க தெரிந்து எடுத்து சொல்ல தெரிந்தால் பேர் பெற்ற ஜோதிடர் ஆகலாம். எனவே இதற்கு ஒரு ஜாதக அலங்கார பாடல் எண் நானூத்தி பதிமூணு. மேவும் ஒன்பான் அதிபதியை விட மேவும் ஒன்பான் அதிபதியை விட எட்டாதி பலவானாய் தாவி இருக்க தரித்திரமே. மேவும் ஒன்பான் அதிபதியை விட எட்டாதி எட்டாம் அதிபதி பலவானாய் தாவி இருக்க தரித்திரமே. ஒரு ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதியை விட எட்டாம் அதிபதி பலமாகினால் தரித்திரம் என்று சொல்கிறது. இங்க ஒன்பதாம் அதிபதி யாருங்க? செவ்வாய். செவ்வாய் லக்னத்தில் இருக்காங்க, கூட விரையாதிபதி சேர்ந்திருக்கிறார், கேது பகவான் சேர்ந்திருக்கிறாரு, மூன்றும் பத்துக்குரிய சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. லக்னமும் சிம்ம லக்னம், ராசியும் சிங்க சிம்ம லக்னம். ஒன்பதாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்கரமானால் இந்த பாடல் அப்படியே பொருந்தி வரும். ஏழாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் சமசப்தமமாக இருந்து நேருக்கு நேராக இருந்து இருவரில் ஒருவர் வக்கரமானால் திருமண வாழ்க்கை சோபிக்காது, சிறப்பாக இருக்காது. ஏன், எதனால இதெல்லாம் இருக்குன்னா ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கு. ஒரு கிரகங்கள் சஷ்டாஷ்டகமாக இருந்தால் என்ன பலன், சமசப்தமமாக இருந்தால் என்ன பலன் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். மேவும் ஒன்பான் அதிபதியை விட எட்டாதி பலவானாய் தாவி இருக்க தரித்திரமே. தபணன் நீச அங்கீசனத்தில் மேவி இருக்க, தபணன் என்றால் சூரியன், தபணன் நீச அங்கீசன் தன்னில் மேவி இருக்க. இப்ப சூரியன் நவாம்சத்துல தனுசு வீட்டில் இருக்காங்க, இந்த குரு துலா ராசியில இருக்காங்க. சூரியன் எங்கே நீசமாகிறாரோ அந்த வீட்டில் நவாம்சத்தில் சூரியன் நின்ற வீட்டதிபதி போய் இருக்கிறார். இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட், ராசியில நீசமாகிறார் சூரிய பகவான். தவண நீச அங்கிசந்தன்னில் மேவி இருக்க லாபாதிபதி விரவ தரித்திர யோகம். லாபாதிபதி ராசியிலேயோ நவாம்சத்திலேயோ நீசமானால் தரித்திரம். ஏவும் வெளியாய் ஜோதிடத்தோர் இயம்பும் பலன்கள் இவையாமே. ஏன் இந்த இடத்துல சூரியனை சொன்னாங்க அப்படின்னா, சூரியன் காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதி. அதனால ஐந்து என்பது நாம சிந்திக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே காலபுருஷ தத்துவத்தையும் இந்த பாடல் கொண்டு வருது. எனவே ஒரு ஜோதிட பலன் சொல்கிற பொழுது லக்னத்திலிருந்து என்ன ஆதிபத்தியம், கிரகங்கள் நின்ற சாரம், வீடு கொடுத்தவர், பார்த்தவர், சேர்ந்தவர், நவாம்சம், கோச்சாரம், திசாபுத்தி இவற்றை ஒட்டி பலன் சொன்னா வெற்றி அடையலாம். இந்த ஜாதகத்துல பாருங்க, எட்டாம் அதிபதி குரு பகவான் லக்னத்துக்கும் மறைகிறார், ராசிக்கும் மறைகிறார். அப்ப ஒரு பலன் ராசிக்கும் லக்னத்துக்கும் ஒத்து வந்துருச்சுன்னா நூறு சதவீதம் நடக்கும். அப்ப எட்டில் இருந்த குரு நிறைந்த ஆயுள கொடுத்தார். ஆனால் குரு தரக்கூடிய காரகத்துவத்திலிருந்து அவர் விலகிவிட்டார். ராசிக்கும் லக்னத்துக்கும் ரெண்டு பதினொன்னுக்குரிய புதன் புதன் பகவான் அஸ்தங்கமாகி நீச சூரியனுடன் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். அது நிறைந்த குற்றம், வாழ்நாள் முழுவதும் வறுமை. எட்டாம் அதிபதி குரு பகவானும் பதினொன்னாம் அதிபதி புதன் பகவானும் சஷ்டாஷ்டகமாக இருந்து ஒருவர் வர்க்கோத்தம் அடைகிறார், ஒருவர் அஸ்தங்கம் அடைகிறார். தனக்காரகனும் லாபாதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமானாலே பிரச்சனை. இப்ப வக்ரமும் ஆகிறார், அஸ்தங்கமும் ஆகிறார். எனவே இந்த ஜா ஜாதகர் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் இருக்காங்க. கல்யாணம் ஆனாலும் ஏழாம் அதிபதி வலுவில்லை, அதனால கல்யாணத்தினால இன்பம் இல்லை. குரு குழந்தைகள் கொடுத்துட்டார், குழந்தைகள் கொடுத்துட்டார், மாற்று கருத்து இல்லை. குரு ஆட்சி பெற்றதுனால குழந்தைகள் வந்துடுச்சு. ஆனால் லக்னத்துக்கும் ராசிக்கும் மறைஞ்சதுனால எண்ணி மகிழ்வை அடையக்கூடிய வாழ்வு இவங்களுக்கு அமையல. நாலாம் அதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருக்காங்க. அவரும் குருவும் சஷ்டாஷ்டகமாக இருந்ததுனாலையும் லக்னாதிபதி நீசமானதுனாலையும் இப்போ சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. எதுக்கு இவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்நாள் முழுவதும் வறுமை. ஜாதக கட்டங்கள் அப்படி அமைந்துடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் வாழ்க்கை. அப்போ இவங்களுக்கு எளிய பரிகாரங்களாக சில விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். பரிகாரங்கள் பாடத்திட்டத்தில் இருக்குது. ஜோதிட மூல நூல்களின்படி, சுருதிகளின்படி பாடல்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இந்த ஜாதகம் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. பிறந்தப்ப சுக்கிரதசை, அடுத்தது சூரியன், அடுத்தது சந்திரன், அடுத்தது செவ்வாய் பகவான், அடுத்தது ராகு பகவான். பாருங்க, திசைகளெல்லாம் அப்படி ராகு முடிஞ்சு குரு வந்துடுறாரு, குரு முடிஞ்சு சனி பகவான். அப்ப எல்லா விதத்திலையும் இவங்களுக்கு பொருளாதார கஷ்டங்கள், சங்கடங்கள், அவமானங்கள், தோல்விகள், வருத்தங்கள். அதுனா தலைப்பே கொடுத்துருக்கோம், வாழ்நாள் முழுவதும் நிறைந்த வறுமை. அப்ப இவங்களுக்கு செல்வத்திலையும் வறுமை, இல்லறத்திலையும் வறுமை, மகிழ்ச்சியிலையும் வறுமை. அதனால இந்த ஜாதகர் இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். எனவே இதை எதுக்கு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, பொருத்தம் பார்க்குறப்போ இது மாதிரி இருந்தால் கவனமாக பொருத்தம் பார்க்கணும் அப்படின்ட்டு. எனவே சுருதிகளின் படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவருடைய திருக்கரங்களிலும் எங்கள் குருநாதர்கள் இருவரின் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.